ஒரு கிளாஸ் பாஸ்மதி அரிசியை வச்சு ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு நம்ம ஒரு மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி சாறு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இது கூட 2 மிளகாய், ஒரு 4 சின்ன வெங்காயம், 5-6 பல் பூண்டு, ஒரு 3 துண்டு இஞ்சி, ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கோங்க. துருவன தேங்காய் இல்லைனாலும் தேங்காய் சில்லு இருந்தாலும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் தயிர் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ குக்கர் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பிரியாணி இலை, 2 ஏலக்காய், ஒரு பட்டை, கல்பாசி, ஜாதிப்பூ, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ, ஸ்டார் பூ சேர்த்துக்கோங்க. இது கூட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூட நம்ம கட் பண்ண வெஜிடபிளையும் சேர்த்துக்கோங்க. வெஜிடபிள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் க்ரீன் பீஸு, பச்சை பட்டாணி, கேரட் எடுத்திருக்கேன். இது கூட மீடியம் சைஸில் சின்னதாக தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச மசாலாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரைஸையும் சேர்த்துக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு அரிசி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ரைஸ் எடுத்த கிளாஸுக்கே தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ஒரு கிளாஸ் அரிசி எடுத்த அளவுக்கே பாஸ்மதி அரிசினால 1க்கு 1.5 சேர்த்துக்கோங்க. 1 1/2. இப்போ சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காய் வேகும்போது நம்ம உப்பு போட்டிருக்கோம், அப்போ பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க.
ஒரு கொதி வரட்டும். ரைஸு கொதிக்க தொடங்கிருச்சுங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஒரு விசில் விட்டு ஒரு நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர்லாம் போயிடுச்சுங்க. சாதத்தை பார்த்துக்கலாம். அருமையான வெஜிடபிள் சாதம் ரெடி பார்த்துக்கோங்க. எப்பயும் ஒரே மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதம் செய்யாமல் இந்த மாதிரி நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு இல்லை மத்தியானம் சாப்பாட்டுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அருமையாக இருக்குங்க. சாதம் உதிரி உதிரியாக இருக்கும். நமக்கு குழையவே குழையாதுங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதில் ஒரு ஸ்பூன்லேருந்து ஒரு 2 ஸ்பூன் கூட நம்ம நெய் விட்டுக்கலாங்க. நம்மளுடைய விருப்பம் தான். இந்த மாதிரி இறக்கிட்டு நீங்கள் நெய் விட்டு சாப்பிடும்போது ரொம்பவே பிரியாணியாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்ம வெஜிடபிள் சாதமாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்ம லாஸ்ட்டில் இறக்கும்போது நீங்கள் நெய் சேர்த்திங்கனாக்கும் அருமையாக இருக்குங்க. சாதம் ரொம்ப ஃப்ளேவராக இருக்கும். நம்ம சாப்பிடும்போது அந்த நெய்யின் வாசனையோடு சாப்பிடும்போது அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி லஞ்ச் பாக்ஸுக்கு கட்டி கொடுத்து விடுங்க. பாத்திரம் காலியாக தாங்க கொண்டு வருவாங்க. அருமையாக இருக்குங்க இந்த சாதம். இதுபோல் ரெசிபி வேணும்னா கமெண்டில் கேளுங்க. நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பாருங்கள். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.